எல்லோருக்கும் வணக்கம். என்னுடைய மாடி தோட்டத்துக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மிளகாய் செடியில் ஏற்படக்கூடிய இலை சுருட்டல் நோய், அதை எப்படி சரி பண்ணுறது, மிளகாய் செடியை அந்த நோயிலிருந்து எப்படி காப்பாற்றி நம்ம காய்களை வர வைக்க முடியும், அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்னுடைய மாடி தோட்டத்தில் ரெண்டு மிளகாய் செடி வச்சுருக்கேங்க. ஒன்று நெய் மிளகாய் செடி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா காந்தாரி மிளகாய். இப்போ நீங்கள் பார்க்குறது நெய் மிளகாய் செடி. இந்த செடியை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு இலை சுருட்டல் நோயால் பாதிக்கப்பட்டிருக்க பாருங்கள். இது ஒரு சின்ன செடி தாங்க. ரொம்ப நாள் வராமல் எனக்கு இப்போ இந்த மழை காலத்தில் தான் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த இலை சுருட்டல் வந்து இது மேல் பக்கமாக சுருட்டிக்கிட்டு இருக்குங்க. இலை சுருட்டலே ரெண்டு வித இலை சுருட்டல் இருக்குது. ஒன்று மேல் பக்கமாக சுருட்டக்கூடிய இலை சுருட்டல், இன்னொன்று பார்த்தீங்கன்னா கீழ்ப்பக்கமாக சுருட்டிக்கும். இது காந்தாரி மிளகாய் செடிங்க. இந்த காந்தாரி மிளகாய் செடி பார்த்திங்கன்னா நிறைய இலை சுருட்டல் பாதிப்புக்கு உள்ளாயிடுச்சு. பார்த்தாலே தெரியும், இலைகளெல்லாம் கீழ் நோக்கி சுருட்டிக்குது. அதுவும் இல்லாத இலைகள் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சின்னதாக ம வளர ஆரம்பிக்குது. இலைகள் ஒரு ஹெல்த்தியாகவே இல்லை. அடிப்பகுதியில் இருக்க இலைகள் பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறமாக மாறி அது பச்சைத்தன்மையை இழக்குது. இந்த மாதிரி இலை சுருட்டல் வந்துச்சுன்னா செடிகள் இலைகள் தான் முதல்ல பாதிக்குங்க. இந்த காந்தாரி மிளகாய் செடி பார்த்திங்கன்னா இப்போ தான் பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இலைகள் முழுவதும் சுருட்டிக்கிச்சு. அடிப்பகுதியில் பார்த்திங்கன்னா பூச்சி தாக்குதல் இருக்குது. இலை சுருட்டல் நோய் வந்தாலே ஒன்று இலைகளை பாதிக்கும் அந்த பூச்சிகள் வந்து, அப்படி இல்லை இலைகள் நல்லா இருக்குன்னா வேரில் பூச்சி தாக்குதல் இருக்குங்க. முதல்ல நம்ம எந்த விதமான பூச்சி தாக்குதல்னு முதல்ல நம்ம கண்டுபிடிச்சிக்கணும். இந்த செடியில் பார்த்தீங்கன்னா இலைகளில் தான் ரொம்ப பாதிப்புக்கு உள்ளாயிருக்கு. வேரில் எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் இல்லை. இந்த நெய் மிளகாய் செடி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதை நான் இந்த அளவுக்கு இந்த செடியை காப்பாற்றி கூட்டு வந்திருக்கேங்க. இப்போ இதோட இலைகள்லாம் எப்படி நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா காந்தாரி மிளகாய். இந்த செடியும் எப்படி மாறி இருக்கு பாருங்கள். இந்த பதிவில் உங்களுக்கு நான் ஆதாரத்தோடு தெரிவிச்சிருக்கேன். என்ன ஃபெர்டிலைசர் கொடுத்தேன்னு இப்போ பார்க்கலாம் வாங்க. இந்த இலை சுருட்டல் நோயை சரி பண்ண நான் ரெண்டே ரெண்டு பொருள் தாங்க எடுத்தேன். ரொம்ப எஃபெக்டிவான பொருளுங்க இது. நல்லா வேலை செய்யுது இலை சுருட்டல் நோய்க்கு. ஒன்று மஞ்சள், இன்னொன்று பார்த்தீங்கன்னா கற்றாழை. இந்த ரெண்டே பொருளை வச்சு தான் இந்த இலை சுருட்டலை நான் சரி பண்ணேங்க. வாரத்துக்கு ரெண்டு முறை கொடுத்து இந்த இலை சுருட்டல் நோயை நான் சரி பண்ணிட்டேங்க. இதுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளும் சோற்று கற்றாழை கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேங்க. சோற்று கற்றாழையை எடுத்து அதை பொடியாக நறுக்கி மிக்சி ஜாரில் மஞ்சளும் சோற்று கற்றாழையும் நல்லா அரைச்சிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி கலந்து இதை மாடிக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை தயாரித்து ஒரு மூணு கிளாஸ் அளவுக்கு கொண்டு வந்திருக்கேன். இதை ஒரு பத்து மடங்கு தண்ணி சேர்த்து நான் செடிகள் மேலே இப்போது தெளிக்க போகிறேன். இதை நம்ம இப்போ தண்ணியில் கலந்துக்கலாம். இந்த பக்கெட்டில் பிடிச்சிக்கிறேன் தண்ணியை. இப்போ நம்ம தயாரித்த ஃபெர்டிலைசரும் இதில் ஊற்றிக்கலாம்.
ஊற்றிட்டு நிறைய தண்ணி மிக்ஸ் பண்ணி மிளகாய் செடி மேலே நல்லா நான் தெளித்து விட போகிறேங்க. மஞ்சள் ஒரு நல்ல பூச்சி விரட்டி, கற்றாழையும் ஒரு நல்ல பூச்சி விரட்டிங்க. கற்றாழைக்கு ரூட்டிங் ஹார்மோன் இருக்குது. அது செடியோட வேரை நல்லா நமக்கு பாதுகாத்து கொடுக்கும், எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் இல்லாமல். அதனால் கற்றாழை நம்ம எப்போவுமே ஒரு நல்ல பூச்சி விரட்டியாக பயன்படுத்திக்கலாம். மிளகாய் செடி மட்டும் இல்லாத எல்லா செடிக்கும் இதை நம்ம தெளிச்சிக்கலாங்க. நான் தொடர்ந்து இதை ஒரு ரெண்டு வாரம் தான் தெளித்தேன். ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடச்சிது. அதனால தான் இதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மிளகாய் செடி நிறைய காய்கள் காய்க்க நம்ம எந்த ஒரு ஃபெர்டிலைசரை கொடுக்கறதுன்னு இப்போ பார்க்கலாம். தேமோர் கரைசல். மிளகாய் செடிகள் பூ எடுத்த உடனே நம்ம தேமோர் கரைசலை ஸ்ப்ரே பண்ணி விடணுங்க. தேமோர் கரைசல் ஸ்ப்ரே பண்ணி விடும்போது அந்த பூக்கள் எல்லாம் கீழே கொட்டாமல் நமக்கு பிஞ்சுகள் நிறைய கிடைக்கும். மீன் அமிலமும் நம்ம செடிகளுக்கு வேர் வழியாகவும் செடிகள் மேலேயும் நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடணுங்க. இதை மாறி மாறி கொடுத்தாலே போதும். தேமோர் கரைசல், மீன் அமிலம் இந்த மிளகாய் செடியில் நிறைய காய்கள் நமக்கு காய்க்கும். இந்த பூச்சி விரட்டியை நான் தெளித்து இந்த செடி இப்போது பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டியிருக்கேன். நீங்கள் இதை முழுமையாக பார்த்தா தான் இதோட ரிசல்ட் என்னன்னு உங்களுக்கு தெரியுங்க. கரெக்டாக ஒரு நாலு வாரம் கழித்து என்னுடைய செடிகளை பாருங்கள். செடிகள் நல்லா வளர்ந்து இந்த பாருங்களேன் எப்படி அழகாக செடி நல்லா ஹைட்டாக வளர்ந்து இலைகள் எந்த அளவுக்கு நல்லா பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இது நெய் மிளகாய் செடி. இலைகள்லாம் சுருட்டிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ இலைகள் எந்த அளவுக்கு அழகாக ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். பார்க்கவே இலைகள் ரொம்ப அழகாகவும் இருக்குது. இது இப்போ தான் பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்குங்க. இது பார்த்திங்கன்னா அடியில் இருக்க பாருங்கள். அந்த இலை சுருட்டல் பாதிப்பு வந்துச்சுல, அந்த இலைகள் அடியில் இருக்குது பாருங்கள். இப்போ மேலே வந்திருக்க இலைகளை பார்த்திங்கனாலே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். நான் செடியை வெட்டி கூட விடலைங்க. ஏன்னா வெட்டாமல் தான் இந்த இலை சுருட்டல் நோயை நான் சரி பண்ணியிருக்கேன். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா இலைகள் எந்த அளவுக்கு அழகாக வந்திருக்கு பாருங்கள். இது காந்தாரி மிளகாய் செடி. இதோட இலைகள் எந்த அளவுக்கு அழகாக மாறி இருக்கு பாருங்கள். வர இலைகள் எல்லாம் நல்லா ஹெல்த்தியான இலைகளாக தான் வருது. இதுக்கு அடியில் பழைய இலைகள் இன்னும் அப்படியே தான் இருக்குங்க. அதையும் உங்களுக்கு இதில் காட்டுறேன் பாருங்கள். ஏன்னா நான் செடியை வந்து வெட்டி விடலை, வெட்டி விட்டு வளர்க்கல. இந்த இந்த ஃபெர்டிலைசரை தயாரித்து தான் என்னுடைய செடியை நான் சரி பண்ணேன். அந்த இருக்கு பாருங்கள் பழைய இலைகள். இதுக்கு மேலே வந்தது எல்லாம் புதிய இலைகள். எவ்வளோ எந்த அளவுக்கு நல்லா ஹெல்த்தியான செடி வந்திருக்கு பாருங்கள். இப்போ பூவும் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இது காய்கள் காய்ச்ச பிறகு நான் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு யாருக்காவது பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த பதிவை கண்டிப்பாக ஷேர் பண்ணிவிடுங்க. இயற்கையை நேசிப்போம். நன்றி.